எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் cash envelope system அப்படின்றது ஒரு முக்கியமான ரூல் பார்க்க போகிறோம். இது மணி மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப முக்கியமான ரூல். ஸோ வாங்க வீடியோ. Cash envelope system இது வந்து ஒரு எஃபெக்டிவான பட்ஜெட்டிங் மெத்தட்னு சொல்லலாம். இது எப்படின்னா, இப்போ நம்ம லாஸ்ட் மெத்தடில் நம்ம வந்து 50-30-20 ரூல் வச்சுருந்தோம். ஸோ அதே மாதிரி இதில் என்ன பண்ணுவோன்னா, நம்ம அதே மாதிரி நம்மளோட தேவைகளும் நம்மளுடைய விருப்பங்களும் பிரிச்சுக்கிட்டு ஒரு என்வலப் கவர் வாங்கணும். ஒரு 5-6 என்வலப் கவர் வாங்கி அதில் உங்களோட தேவைகள்லாம் எழுதிட்டு ஒவ்வொரு தேவைக்கும் இவ்வளோ பைசா நம்ம போட்டு நம்ம அதுலேருந்து பைசா எடுத்து செலவு பண்ண போகிறோம். ஸோ சிம்பிளாக சொன்னால் இதான் அந்த கேஷ் என்வலப் சிஸ்டம் என்னன்றது இதுதான். ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு மாதம் ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா, நீங்கள் மொத்தம் இப்போ ஒரு 5 என்வலப் கவர் வாங்கிக்கலாம். ஸோ இது நான் உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம். ஸோ முதல் என்வலப் கவரில் நான் வந்து கிராசரி, அதாவது என்னோடய வீட்டு மளிகை சாமானம் எழுதி அந்த என்வலப் கவரில் ஒரு 6,000 ரூபா வைக்கிறேன். அப்புறம் அடுத்தது வந்து நான் வெளியே போய் சாப்பிட போகிறேன், அந்த மாதிரி இதுக்கு ஒரு 3,000 ரூபா ஒதுக்கி வைக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய போக்குவரத்து செலவுக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஒரு 2,000 ரூபா. அப்புறம் வந்து நான் வந்து இப்போ படத்துக்கு போகணும் ஆசைப்பட்டேன்னா அதுக்கு ஒரு 2,000 ரூபா எடுத்து வைக்கலாம். ஸோ என்னோடய தனியாக எனக்கு சில தேவைகள் இருக்கும். ஸோ பர்சனலாக நான் எனக்கு எதாவது தேவைப்பட்டேன்னா அதுக்கு ஒரு 1,000 ரூபா நான் எடுத்து வச்சேன்னா, இப்போ மொத்தமாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 ரூபா கேஷாக எடுத்து 5 என்வலப் கவரில் போட்டு வச்சுருவேன். ஒவ்வொரு கேட்டகரிக்காக நான் போட்டு வச்சு இப்போ நான் அதுலேருந்து பைசா எடுத்து செலவு பண்ணுவேன். நான் வந்து கார்டு பேமெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஆன்லைன் ஆப் மூலியமாக நான் பணம் அனுப்ப மாட்டேன். ஸோ கேஷ் அது இப்போ அந்த என்வலப்புக்குள்ளே என்ன எவ்வளோ கேஷ் இருக்கோ அந்த அந்த பைசாக்குள்ளே நான் என்னோடய பொருள் வாங்க ட்ரை பண்ணுவேன். இப்போ உதாரணம் சொல்ல பார்த்தா, இப்போ கிராசரி வந்து 6,000 ரூபா போட்டிருக்கேன்னா இந்த மாதம் 6,000 ரூபாக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்ப்பேன் கிராசரி. ஸோ அதை தாண்டி நான் வேறு பைசா நான் எடுக்க மாட்டேன். ஸோ இதை மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ இது மாதிரி பண்ணுறது தான் என்ன நமக்கு ஒரு பெரிய இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு பணன்றது நம்ம கண்ட்ரோலில் இருக்குங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு என்வலப் கவர்லேருந்து நம்ம பைசா எடுக்கும்போது நமக்கு தெரியும் நம்ம இவ்வளோ தான் செலவு பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஆன்லைனில் ஏதாவது ஒரு ஆப் மூலியமாக போய் நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதை தாண்டி நிறைய பேமெண்ட் பண்ணிடுவீங்க. கையில் கேஷ் இருக்கிறது வேறு, நம்ம ஆன்லைனில் பே பண்ணும்போது நமக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இது. இந்த ரூலோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பட்ஜெட்டிங் வந்து ரொம்ப ஈஸி. ஸோ நீங்கள் வந்து உங்கள் விஷுவலைஸாக பண்ணுவீங்க. அதாவது எப்படின்னா, நம்ம கண்ணில் நமக்கு தெரியும் இவ்வளோ பைசா நம்ம எடுத்து வைக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் போட்டோ இல்லை ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணி நம்ம சேர்த்து வைப்போம்னா, நம்ம எழுதுவோம் சில நேரம், இவ்வளோ பைசா இவ்வளோ கிராசரிக்கு 6,000 நம்ம எழுதுறத விட நம்ம கையில் பைசாவை தொட்டு பார்த்து 6,000 அந்த என்வலப் கவரில் வைக்கும்போது நம்ம வந்து பைசாவை வந்து நம்ம கரெக்டாக சேர்த்து வைப்போம். அதே மாதிரி இல்லாமல் நம்ம அதுக்கு மேலே தாண்ட மாட்டோம். ஸோ ஓவர் ஸ்பெண்டிங் பண்ண மாட்டோம் சிம்பிளாக சொல்லணும்னா. அதே மாதிரி இதுக்கு வந்து சேர்த்து வைக்க இது இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸி டு ஸ்டார்ட். யார் வேணால் நம்ம பண்ணலாம். ஒரு என்வலப் கவர் வாங்கி நம்ம பாட்டுக்கு வந்து பைசா எடுத்து கேஷ் வித்ட்ரா பண்ணி அதுக்குள்ளே பைசா வச்சு நம்ம வந்து டெய்லி செலவு பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பெரிய உங்களுக்கு ஆப்ஸ் எல்லாம் போய் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு மெயில் ஐடி ரெஜிஸ்டர் கொடுத்து அந்த மாதிரி எந்த ஒரு டெக்னிக்கல் நாலேஜும் தேவையில்லை. அதே மாதிரி இந்த வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஆர்குமெண்ட் வராமல், சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆர்குமெண்ட் பணத்தால் நிறைய சண்டை வரும், நீ அவ்வளோ செலவு பண்ணிட்ட, இவ்வளோ செலவு பண்ணிட்ட. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மெத்தட்ன்றது ரொம்ப தடுக்கும். ஸோ இது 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 வந்து இதோட அட்வான்டேஜஸ் நம்ம சொல்லலாம்.
நீங்களே இதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ஷாப்பிங் போங்க. ஷாப்பிங் போகும்போது கையில் வந்து கேஷ் எடுத்துகிட்டு போங்க. அப்போ நீங்கள் கேஷ் எடுத்து போகும்போது நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க பாருங்களேன். கண்டிப்பாக இப்போ ஒரு 1000 ரூபா எடுத்துகிட்டு நான் 1000 ரூபாக்குள்ளே செலவு பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு மேலே செலவு பண்ண மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு கிட்ட பைசா இருக்காது. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டு, ஒரு ஆப் மூலியமாக பேமெண்ட் பண்ணுறீங்க, இல்லை கார்டு எடுத்துகிட்டு போய் ஷாப்பிங் பண்ணுங்களேன். நீங்கள் 1000 ரூபான்னு பட்ஜெட் வச்சு போனீங்கன்னா அங்கே 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்கிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கேஷ் வந்து டிஜிட்டலாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ நம்ம கேஷ் நம்ம கண்ணுக்கு தெரியும் போது அதோட நம்ம வந்து பார்த்து செலவு பண்ணுவோம். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் மெத்தட் சொல்லுவாங்க. அதாவது நான் ஃபிசிக்கலாக என் கேஷை தொட்டு உணர்ந்து நான் செலவு பண்ணேன். ஸோ அதனால எனக்கு தெரியும் நான் எவ்வளோ செலவு பண்ணணுன்றது தெரியும். ஸோ அதுதான் இந்த ரூலோட மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸே அதுதான். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப எஃபெக்டிவ் கம்பேர்ட் டு மற்ற மெத்தடோட இது ரொம்ப எஃபெக்டிவ்பாங்க. ஏன்னா இது வந்து ஃபிசிக்கலாக நீங்கள் கேஷை தொட்டு பார்க்குறீங்க. ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸே. ஸோ அதுதான். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மெத்தட் பற்றி டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன்ஸ் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you very much.